செந்தில் நாகன் அரசாகம் தேடி தேடி வருோம் கூடும் டைம் கடலாரத்தில் நாகன் அரசாகம் அசுரவென்ற இடம் அது தேவரை காத்த இடம் அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத இடம் அன்பத்திருநாள் காணும் காணுமிடம் செல்லூரின் கடலோரில் அரசாங்கம் கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையார் குழந்தைகள்மத்தை காக்கும் முகம் ஒன்று வாழ்கின்ற ஏழைகளை தானும் முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று சாதி மத பேதத்தை பார்த்து முகம் ஒன்று நோய் நொழிகள் தீர்த்த வைக்கும் வண்ண முகம் ஒன்று

வருவா <laughs> கந்தா <laughs>